அவர் சூரியனை போல பிரகாசித்தாலும் அவரோடு முகமுகமாய் பேசுகிற அனுபவத்தை நமக்கு என்ன பண்ணார் ஆண்டவர் கொடுத்தார்.
Thank
அப்ப பேதுரு என்ன பண்ணிருக்கணும்? சூரியனை போல பிரகாசித்தது அவர் முகம்.
ஆமென்.
உம் சும்மா பேதுரு என்ன பண்ணிருக்கணும்? ஆண்டவரே முகம் பிரகாசிக்குது, என்னால என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல, நீங்க என்ன பண்ணுங்க, துணி எடுத்து போட்டுக்கங்க அப்படின்னு அவர் சொல்லணும்.
ஆமென். பார்க்க முடியல. பார்க்க முடியல.
அல்லேலூயா. அந்த பிரகாசமான முகத்தை பார்த்து தான் பேதுரு சொல்றாரு, உமக்கு ஒரு கூடாரமோ, மோசேக்கு ஒரு கூடாரமோ, எலியாவுக்கு ஒரு கூடாரமோ இங்க போடலாம்.
எலியாவுக்கு ஒரு கூடாரமோ.
அல்லேலூயா. ஆனா அன்றைக்கு மோசே தேவனோடு பேசிட்டு வந்து ஜனங்களிடத்துல பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க?
அல்லேலூயா.
உங்க முகத்தை எங்களால என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல, உங்க முகத்து மேல என்ன பண்ணுங்க, உங்க முகத்தை மறைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி மோசேக்கு சொன்னதுனால அவர் என்ன பண்ணாரு?
பார்க்க முடியல. முகம்
முகத்தை மறைத்து கொண்டு பிள்ளை தேவன் அவர்களோடு பேசினாரு.
வார்த்தைகள்.
ஆனா இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடே பேசணும். ஹல்லேலூயா. அவருடைய மகிமை, அது இயேசு கிறிஸ்துவோட மகிமை பிதாவுக்கு ஒத்த மகிமையாகவே இருந்தது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பிதாவுடைய மகிமை வேற இல்ல, கிறிஸ்துவுடைய மகிமை வேற இல்ல.
ஆமென்.
அப்ப அந்த மகிமையான கிறிஸ்துவை முகமுகமாய் பார்க்க பார்க்கும்படி, ஹல்லேலூயா, அவரோடு உறவு கொள்ளும்படி, அவரோடு என்ன பண்றாங்க, போதனை பண்றாங்க.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவோடவே என்ன பண்றாங்க, டிராவல் பண்றாங்க. ஏன்னா அவர் வந்ததன் மூலமாய் அந்த முக்காடு எடுபட்டு போயிடுச்சு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.